வந்து அஸ்கர் அலி. நான் வந்து மாநகராட்சியில் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக ஒப்பந்த ஓட்டுநராக பணிபுரிகிறேன். இப்போ எங்களுக்கு வந்து போன இரண்டு ஆண்டுகளாக வந்து சதன் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுங்கிற ஒரு நிறுவனம் எங்கள் ஓட்டுநர்களும் துலக்குநர்களும் எல்லாத்தையும் சேர்த்து கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்க. இப்போ அவங்க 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 சொன்ன மாதிரி எங்களுக்கு சம்பளத்தில் பிடிக்கப்பட்ட பிஎஃப் பணத்தை வந்து எங்கள்கிட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூறுபாயும் கம்பெனி சார்பாக ஒரு ஆயிரத்தி எட்நூறுபாயும் போடுறதாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் மொத்தமாகவே எங்களுக்கு வந்து எங்கள்கிட்ட இருந்த பிடித்த ப பணத்தை மட்டும் போட்டிருக்காங்க. அதுவும் முழுசாக எந்த டிரைவருக்கும் போடலை. எல்லா மா எந்த மாதத்துக்கும் அதை வந்து இந்த இருபத்தி மூணு மாதம் வந்து அவங்க கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்க. இந்த இருபத்தி மூணு மாதமும் ஃபுல்லாக எங்களுக்கு போடலை, அதுலேயே பெண்டிங் வச்சுருக்காங்க. பிஎஃப் பணத்தில் வந்து பாதிக்கு காவாசி கூட எந்த டிரைவருக்கும் வந்து சேரலை. இது வந்து மிகப்பெரிய ஒரு சங்கடமாக இருக்குது. அதே மாதிரி டிரைவர்கள் வந்து நிறையா இன்னலுக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாக இருக்கிறாங்க, பழி வாங்குறதுக்கு ஆளாக இருக்கிறாங்க. அதே மாதிரி வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா இப்போ டாடா ஏசி ஒரு இருபது வண்டி வந்து இன்ஜின் சீஸ் ஆகி செட்டில் நிற்கிதுங்க. கரெக்டான ஒரு ஒர்க் ஷாப் இல்லை, ஒரு பஞ்சர் போட்டு தரல, ஒரு அந்த ஒர்க் ஷாப்பில் வந்து வேலை கரெக்டாக செஞ்சு கொடுக்காதனால எல்லா வண்டியுமே அங்கங்கே நிற்கிது. எந்த வண்டியுமே சரியாக வேலை செஞ்சு கொடுக்கல. அது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ மறுபடியும் இதெல்லாம் பத்தாதுன்னு புதுசாக ஒரு கான்ட்ராக்ட் வந்திருக்காங்க இன்னிலேருந்து. அவங்களும் வந்து இப்போ எந்த ஒரு எவ்வளோ சம்பளம், எவ்வளோ உங்களுக்கு பிஎஃப், உங்களுக்கு என்ன செஞ்சு தர்றோங்கிறது எதையுமே எங்கள்கிட்ட சொல்லாமல் எங்கள்கிட்ட கேட்காம எதுவுமே செய்யலை. உடனே இப்போ வந்து இன்னிலேருந்து வேலை செய்யுங்கன்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க. இதில் வந்து எங்கள் ஓட்டுநர்கள் யாருக்குமே விருப்பம் இல்லாதனால எல்லாருமே south, central, north, east, west இந்த அஞ்சு ஜோன்லுமே வேலை நிறுத்தம் செஞ்சுருக்கிறோம். இதை வந்து நம்ம எங்களை வந்து இப்போது போன டைம் வந்து சதன் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுங்கிற ஒரு நிறுவனம் எடுத்திருந்தேன் எங்களை கான்ட்ராக்டு.
பழி வாங்குறது யார் பழி வாங்குறா உங்களை?
பழி வாங்கும் நோக்கம்னா ஏதாவது வேலை செய்யலைன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படிங்கிற மிரட்டல் வருது. ஒரு அடிமையை போல் வந்து எங்களை வந்து வழி நடத்துகிறாங்க. உனக்கு இஷ்டம் இருந்தால் வேலை செய்ய, இல்லை எங்கள்கிட்ட ஆள் இருக்குது, நாங்கள் வந்து வேறு ஆளை வச்சு வேலை செஞ்சுக்கிறோம். எங்களோட உரிமையை வந்து எங்களை கேட்க விட மாட்டேங்கிறாங்க.
இன்றைக்கி எவ்வளோ வண்டி ஸ்ட்ரைக்கு? எங்கே இன்றைக்கி எந்த எவ்வளோ வண்டி ஸ்ட்ரைக்கு இன்றைக்கி?
எப்படிங்க இன்றைக்கி வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜோன்லேயும் சேர்த்து ஒரு ஐநூறு அறநூறு வண்டிக்கு மேலே இருக்குது.
வண்டி அறுநூறு வண்டி.
ஆமாம், மொத்தம் ஏழாயிரம் பேர்.
குப்பை இப்போ அதிகாரி ஏதாவது பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்களா?
யாரும் எதுவும் எந்த பேச்சுவார்த்தைக்கு வரலை.
சரி,
நீங்கள் வந்து இப்போ வேலை செய்யுங்க, நாங்கள் பின்னாடி உங்களுக்கு பேச்சுவார்த்தை முடிவு பண்ணி தர்றோங்கிற இதுதான் சொல்கிறாங்க. பத்து வருஷமாக இதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வேலை செய்யுங்க, நாங்கள் உங்களுக்கு பண்ணி தர்றோம், நீங்கள் வேலை செய்யுங்க, நாங்கள் உங்களுக்கு பண்ணி தர்றோம்னு தான் சொல்கிறாங்க. பத்து வருஷமாக நாங்கள் ஏமாந்துட்டோம். இனிமேல் நாங்கள் ஏமாறுற மாதிரி இல்லை.
இன்றைக்கி என்ன பண்ண போகிறீங்க? இன்றைக்கி
இன்றைக்கி வந்து இதுக்கு என்ன ரெண்டில் ஒரு முடிவு தெரியாமல் நாங்கள் யாரும் வண்டி ஓட்ட போகிறது.
இந்த குப்பை இருக்கிறதுனால பொதுமக்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா?
பொதுமக்களுக்காகத்தானே வருஷம் பூரா வாழ்க்கை பூரா நாங்கள் வந்து எங்கள் ஆயுசியை தொலைச்சிட்டு வேலை செய்கிறோம். பொதுமக்கள் எங்களுக்காக ஒரு மூணு நாள் கஷ்டப்பட்டுருவோம்.
கமிஷனர் அதான் கமிஷனர்
கமிஷனர் இன்னும் எந்த பேச்சுவார்த்தையும் வரல.
எந்த ஒரு அதிகாரியுமே இது வரைக்கும் எந்த ஒரு அதிகாரியும் இது வரைக்கும் வந்து எங்களுக்கு என்ன எங்களோட உரிமையை நாங்கள் கேட்டாலே வேலைக்கு நீங்கள் வர வேண்டியதில்லை, உங்கள் நீங்கள் வே வேறு ஆள் போட்டுக்கிறோம், வேறு ஆள் போட்டு வேலை செஞ்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஏன் ஸ்ட்ரைக் பண்ணுறீங்க, என்ன காரணம்?
பத்தாததுக்கு புதுசாக யார் வந்தாலும் அவங்களோட என்ன இதுன்றது எங்களுக்கு தெரிவிக்கிறது இல்லை. எங்களோட என்ன உரிமைன்றது அவங்க கேட்கவும் மாட்டேங்கிறாங்க.
சார் வணக்கம் சார். என் பேர் கண்ணன். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன்.
கை தூக்கு.
முப்பத்தி எட்டு தொண்ணூத்தொம்போதுங்கிற வண்டிங்க. ஒரே வண்டி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன் சார். இடையில டோர் கட்டாகி போயிடுச்சு. அந்த ஜெய்சன்கிறவர் நீங்கள் தான் வேலை செய்யணும், வேறு யாரும் வேலை செய்யலாம் கொடுக்க மாட்டோம், இஷ்டம்னா வண்டி ஓட்டுங்க, வண்டி நிப்பாட்டிட்டு போங்கங்கிறாரு. இப்போ பதினஞ்சாயிரத்தி நானூறுரூவாய்க்கு நான் பில்லு வச்சுருக்கேன் சார். இதுவரை அவங்க எந்த இதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் நாங்கள் தான் செஞ்சுக்க வேண்டியதாக இருக்குங்க சார். இது இதுதான் நீங்கள் தான் பார்த்து ஒரு நல்ல ஒரு முடிவு சொல்லணும் சார்.
இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க?
இன்றைக்கி எங்களுக்கு எதிர்க்க கோரிக்கை என்னவோ அதை நிறைவேற்றினா தான் சார் நாங்கள் வண்டி எடுக்க முடியும்.
சுருடாதே, சுருடாதே.